நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து தாறு மாறு தக்காளி சோறு இனிமே யார் வந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பு அப்படின்ற மாதிரி ஒரு புயல் மாதிரி கிளம்பிட்டாங்க. எப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? கரெக்டாக நம்ம இலக்கியா வந்து ரிலீஸ் ஆயிட்டாங்க. இன்னது ரிலீஸ் ஆயிட்டாங்களா, இதே எனக்கு யாரும் சொல்லவே இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக சொல்கிறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக எப்படி ரிலீஸ் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ரேவதி இருக்காங்களா, இதெல்லாம் நான் தான் பண்ணேன், இதெல்லாம் நான் தான் செஞ்சேன், என்ன பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை இலக்கியாதுன்னு ஒத்துக்கவே மாட்டேன் ஒத்துக்கவே மாட்டேன் சொன்னாங்க. இலக்கியா மென்டல் புரியுதா இல்லையா உனக்கு? அந்த அஞ்சல் வயிற்றுல குழந்தையே இல்லை, இப்போ என்ன ரிலீஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, நீ ரிலீஸ் ஆகி வெளியே போ, வெளியே போயிட்டு அவள் வயிற்றுல குழந்தையே இல்லை, இல்லாத குழந்தைய எப்படி அழிக்க முடியும்னு சொல்லிட்டு கேஸை நீ உல்ட்டாவா மாற்றி அவளை பிடிச்சி ஜெயிலில் உட்காரவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் செம்ம அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை உடனே நீங்களே இதை பண்ண முடியும், ஆமாம் என்னால் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நெருங்க முடியாது, ஏன்னா எனக்கு சுற்றி நிறைய ஆபத்து இருக்குது, அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, சொல்கிறதா செய் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. நம்ம கௌதமுக்கு ஒரே குழப்பம், இலக்கியா எப்படா வெளியே வந்தான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போய் பார்த்தான்னு சொல்லிட்டு ரேவதி அம்மா ஜெயிலில் இருக்கிறது. ஐயோ அம்மா நீங்கள் எதுக்குமா ஜெயிலில் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இருந்தாலும் நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வெளியே கொண்டு வந்ததுன்னு தெரியும், உண்மையாகவே அந்த அஞ்சலி வயிற்றுல ஒரு குழந்தையில ஒன்றும் இல்லைப்பா, இலக்கியா சொல்கிறதா உண்மை, இதை நீ நிரூபிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகேம்மா, உங்களுக்காக மட்டும்தான் இதை நிரூபிக்க போகிறேன், நிரூபித்து உங்களை வெளியே கொண்டாட போகிறேன், அதுக்கப்புறம் நம்ம ஜாம் ஜாம்னு டும் டும்னு சந்தோஷமாக வரலாம். அம்மா ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், அத்தை ஒரு பக்கம், மாமியா ஒரு பக்கம் அப்படின்ற மாதிரி குடும்பத்தோட சந்தோஷமாக வரலாம். இந்த குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எதுவும் வராது, யாராலையும் நம்மளை எதுவும் பண்ண முடியாது. பிஸ்னஸில் ஓஹோன்னு பறக்கிறோம். அதுக்கப்புறம் எங்கள் பேர குழந்தை எடுத்துன்னு அம்மா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்கால, இதெல்லாம் நடக்க விட மாட்டேன், இதெல்லாம் கனவாக இருந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்குன்னு எழுந்து திக்குன்னு முழிக்கிறாங்க. அடடடடா இதெல்லாம் கனவா, அடடே இதெல்லாம் கனவாடா, அட ஷேட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன கழுவி கழுவி ஊற்றுவீங்க. இருந்தாலும் இதெல்லாம் யாருக்காக சொல்கிறேன், உங்களுக்காக மட்டும்தாங்க சொல்கிறேன், உங்களுக்காக மட்டும்தான். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்கால, அவர் இதுன்னு ஒரு பக்கம் பயத்தில் எழுந்து உட்காந்து என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு திகைச்சு போய் முழிச்சுன்னு இருக்கா. பைரவி உடனே அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என் ரூமுக்கு வான்னு சொல்லிட்டு. உடனே அஞ்சலி பைரவி ரூமுக்கு போக அந்த இடத்துல பார்க்கணுமே, பைரவி வந்து வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையா, உண்மையாக சொல்லு, எனக்கு இப்படி தான் ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஐயோ அப்படியெல்லாம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி துவம்சம் பண்ண போயினே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோட ஒரு ஈர்ப்பு விசையோட போயிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சரி ஓகே அஞ்சலி இருந்தனே இல்லை ஆண்டி என் வயிற்றுல உண்மையாக குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு வயிற்றுல அடிச்சு சொல்கிறான். அடிப்பாவி வயிற்றுல குழந்தைய வச்சு யாரும் வயிற்று அடிப்பாங்களா, நீ சொல்றதெல்லாம் இதுல இருந்தே கட்டுக்கதைன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. இருந்தாலும் இதையெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் பேசின்னு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ரொம்பவே ட்விஸ்டோனையும் ரொம்பவே பிரச்சனையோடையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும், என்ன பண்ணாமல் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளால் வந்து கேள்விகளுக்கு மத்தியில் நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து ஜெயிலில் உட்காந்து கௌதம் சாப்பிட்டாரா, கௌதம் தூங்கினாரா, கௌதம் போனாரா, கௌதம் வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கௌதம் சொல்லிட்டு கௌதம் பற்றி யோசனை இருக்காங்க. அந்த அவள் பேர் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு மறந்து போச்சு. அதனால் அவளை ஜெயில் வார்டனே அவள் பேரை வச்சிருவோம். ஜெயில் வார்டன் இருக்கால, அவ இருந்து இலக்கியாவுக்கு உதவி செய்யலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு முன்கூட்டி ஏதோ ஒரு விஷயம் பண்ணி வச்சிருக்கா. அப்படி என்ன விஷயன்றத முன்கூட்டி பண்ணாத நாம பின்கூட்டி தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் நீங்கள் பொறுமையாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். அந்த நம்பர் கெத்தர்க.